பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் இந்த ஏதேனில் நடந்த சம்பவத்தை நாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகிறோம். இப்ப கர்த்தர் சர்ப்பத்தை சபிக்கிறார். அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு அடுத்தால இப்போ பதினஞ்சாம் வசனத்தில் ஆதியாகமம் மூணு பதினஞ்சில் ஒரு சம்பவத்தை நடக்கிறத பாருங்களேன், வாசிக்கிறேன். சர்ப்பத்தோடு இன்னும் கொஞ்சம் பேசுகிற பாருங்க. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்கால் நசுக்குவாய் என்றார். அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கும் போது உன் வேதனையை பெருக பண்ணுவேன், வேதனையோடு பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். இப்போ நல்லா கவனிங்க, ஆண்டவர் சர்ப்பத்தை பார்த்து என்ன சொல்றாரு? உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொன்னார். இங்கே தான் ஒரு நியாய தீர்ப்பில் ஒரு காரியம் மறுசீரமைப்பு குறித்து தான ஒரு காரியம் தெளிவுபடுகிறது என்னன்னு கேட்டால், ஸ்திரீயின் வித்தாகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். ஸ்திரீயின் வித்தாகத்தான் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். அதனால் தான் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ ஒரு குதிங்கால் நசுக்கப்படுவாய் என்றும், அடுத்தால நீ கர்ப்பவதியாக இருக்கும் பொழுது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். இன்னைக்கு நிறைய பெண்கள் வேதனையோடு தான் நினைச்சாங்க பிள்ளை பெற்றெடுக்கிறாங்க. வேதனை வேண்டான்னு சொல்லி சிலர் நினைக்கிறதுனால அறுவை சிகிச்சைக்கு போயிடுறாங்க. பிரியமானவர்களே, நல்லா கவனிங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னன்னு கேட்டால், நீ வேதனையோடு கூட என்ன செய்வா, பிள்ளையை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான். ரெண்டு பேரும் கொடுக்கப்பட்ட ஆளுக பாவத்தின் விளைவாக இப்போ பெண்ணிடத்தில் இருக்கிறதான அந்த ஆளுகை பறி போய்விட்டது. ரெண்டு பேருக்கும் ஆளுகை கொடுத்திருந்தாருங்க. எப்படி ஆளுக? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆசீர் ரெண்டு பேருக்கும் ஆளுகை கொடுத்தார். எப்போ பாவம் பிரவேசித்ததோ, எப்போ மீறுதலுக்கு உட்பட்டார்களோ, அப்பொழுது இவைகள்லாம் மாற்றப்பட ஆரம்பித்தது, சட்டங்கள் மாற்றப்பட ஆரம்பித்தது. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும்.
இதான் ஆசை. இன்னைக்கு பாருங்க, ஆசையால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால தான் பவுல் வந்து கலாத்தியர் சபைக்கு எழுதும்போது இப்படி எழுதுகிறார், கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று. ஆசை சிலுவையில் அறையப்பட வேண்டிய ஒரு காரியம். பழைய மனிதன் சிலுவையில் அறையப்பட வேண்டிய காரியம். அதை குறித்த காரியங்களை நாம் பின்னால் வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். இப்போ இவர் சொல்றாரு என்ன கேட்டால், சர்ப்பத்தை சபித்தாச்சு, சர்ப்பத்துக்கு நியாய தீர்ப்பு கொடுத்தாச்சு. ஆ அடுத்தால ஸ்திரீக்கும் ஒரு நியாய தீர்ப்பு அங்கே உண்டாகுது பாருங்களேன். என்ன அப்படி நியாய தீர்ப்பு கொடுக்குறார் அப்படின்னா, நீ கர்ப்பவதி ஆகும் போது வேதனையோடு பிள்ளை பெறுவாய். இன்னைக்கு வேதனை இல்லாமல் எந்த பெண்களும் பிள்ளை பெறதில்லை, எல்லாரும் வேதனையோடு தான் பிள்ளை பெறுறாங்க. நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு தீர்ப்பு, ஒரு நியாய தீர்ப்பு. சரிங்களா? அதனால இன்னைக்கு நம்ம வந்து எந்த ஒரு காரியம் செய்தாலும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் தேவன் தன்னை பார்க்கிறார் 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 என்ற பயத்தோடு, அந்த நினைவோடு, எண்ணங்களோடு பயணிப்போமானால் கர்த்தருடைய கரம் உங்க மேலிருந்து உங்களை அழகாக நடத்தும். இப்ப பாருங்க, தேவனை விட்டு பிரிந்த உறவுகளுக்குள்ள இந்த வேதனையான தீர்ப்பு உண்டாயிட்டா அல்ல, இதெல்லாம் இராதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கிடுங்க. இவைகள்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்கள். ஆதாம் ஏவாளுடைய காரியம் திருஷ்டாந்தம், சோதோம் கொமோரா பட்டணம் நமக்கு திருஷ்டாந்தம், வனாந்திர வாழ்க்கை ஒரு திருஷ்டாந்தம். இவைகள்லாம் திருஷ்டாந்தமாக வைத்திருக்கிறார். ஆன பின்னாலே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலகி தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.